ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காலையில் பசங்க ஸ்கூலுக்கு போகிற அவசரத்துக்கு டக்குன்னு ஒரு ஈஸியாகவும் ஹெல்த்தியாகவும் ஒரு lunch box recipe beetroot rice எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க friends, welcome to SAI'S Veg Special. இரநூறு கிராம் அரிசிக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு பீட்ரூட் நல்லா தோல் சீவி இந்த மாதிரி துருவி வச்சுக்கோங்க. பீட்ரூட் தோசைக்கும் நான் இன்றைக்கி சேர்த்து துருவி வச்சுருக்கிறேன். ஹாஃப் கிலோ பீட்ரூட் எடுத்துருக்கிறேன். ஸோ இதில் ஒரு இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு மட்டும் பீட்ரூட் எடுத்து நம்ம பீட்ரூட் ரைஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். பீட்ரூட் ரைஸ்க்கு கால் கிலோ பீட்ரூட் இந்த மாதிரி துருவி வச்சுக்கோங்க, இது போதும். ஒரு கப் அதாவது இரநூறு கிராம் அளவுக்கு அரிசி நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருங்க ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் போல். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீல வாட்டில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா கீறி வச்சுக்கோங்க. காரத்துக்கு நம்ம இன்றைக்கி பச்சை மிளகா தான் ஆட் பண்ண போகிறோம். இப்போ பீட்ரூட் சாதம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் பட்டை ரெண்டு சேர்த்துக்கோங்க, அன்னாசி பூ ரெண்டு சேர்த்துக்கோங்க, நாலு கிராம்பு சேர்த்துக்கலாம். இதோட நம்ம தட்டி வச்சுருக்கிற இஞ்சியும் பூண்டையும் சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகும்படியாக வதக்கி விட்டுடுங்க. இதோட நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும் பொன்னிறமாக. வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம துருவி வச்சுருக்கிற பீட்ரூட்டை இதோட சேர்த்துக்கலாம். பீட்ரூட் சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுடுங்க. இப்போ ஒரு கப்பு அரிசி எடுத்துருக்குறோம். அதனால் நம்ம மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பீட்ரூட்டுக்காக நம்ம தனியாக எதுவும் தண்ணி சேர்க்க வேண்டாம், ஏன்னா அதுலேயே நீர் சத்து இருக்கிறதுனால அதுவே அட்ஜஸ்ட் ஆகிக்கிடும். இதோட உங்கள் டேஸ்ட் படி உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்ததும் நம்ம கழுவி வச்சுருக்கிற அரிசியை இதோட சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்ததும் உடனே குக்கர் மூடியை மூடாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா இப்படி கிண்டி விட்டுடுங்க. அரிசி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா குக்கர் மூடி போட்டு எப்பவும் போல் குக்கர் விசில் ஒரு நாலு விசில் வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி புழுங்கல் அரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். பாஸ்மதி ரைஸ்னால் ரெண்டு விசில் போதும். இது புழுங்கல் அரிசினால நான் நாலு விசில் வச்சுருக்கிறேன். இப்போ குக்கர் ப்ரெஷர் போனதும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சாதம் எல்லாம் சூப்பராக வெந்திருக்குது. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இதுக்கு சைட் டிஷ்ஷாக ஒரு தயிர் பச்சடி வச்சுக்கலாம். காரத்துக்கு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். மிளகாய் தூள், கரம் மசாலா எதுவுமே போடலை. அதனால் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பீட்ரூட் பிடிக்காத குழந்தைங்க கூட இந்த சாதம் சூப்பராக சாப்பிட்டு வந்துடுவாங்க. இந்த பீட்ரூட் சாதம் உங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாக கொடுத்து அனுப்புங்க. வீட்டுக்கு வரும்போது உங்கள் குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸ் கட்டாயமாக காலியாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.